இல்ல, அது ஏதோ சம் பிரச்சனை இருக்குது, அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப எனக்கு யூடியூப் ரிலே ஆகிற மாதிரி காட்டுது, என்னோட மொபைலில் பார்க்குறேன் வந்திருக்கா இல்லையான்ட்டு.
சமயசேஷன் அங்கிள் வருது, யூடியூப் இருக்கு அங்கிள். நான் இப்ப பாக்குறேன், யூடியூப்ல இருக்கு.
ஓகே, இப்பதான் மறுபடியும் திருப்பி போட்டு விட்டேன். ஓகே, ஏன்னா இது இப்போ இங்க காட்டுது, இதே மாதிரி தான் போன தடவையும் காட்டிக்கிட்டு இருந்தது.
ம்.
அப்போ திடீர்னு ஆகாம இருந்தது, அதனால தான்.
ஆனா
சரி, ஓகே, பாருங்க.
நான் மொபைல்ல பார்த்தேன். நான் இப்ப செக் பண்றேன். நான் ஒரு 5 மினிட்ஸ் லேப்டாப்ல செக் பண்றேன்.
ஏதாவது திடீர்னு நின்று போச்சுன்னா எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்க யாராவது.
ஏதாவது இருந்தா
சப்போஸ்.
நான் இல்லைன்னா மெசேஜ் அனுப்புறேன். நான் பாக்குறேன்.
Okay, right. சரி, இப்போ முதல்ல இருந்து பார்க்கலாம். அந்த இதை போடுங்க சார், பிடிஎஃப் போடுங்க. அதாவது நம்ம இப்போ அந்த 87வது காதையில சொல்லுங்க சார், வருதா? Okay, right right, okay.
Okay sir, okay sir.
அவரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஓகே, நல்லது. அதாவது நம்ம இந்த 87வது காதையிலிருந்து 97வது காதை வரைக்கும் படித்து முடிச்சிட்டோம். அதில் என்ன சொன்னார்? அஜ்ஞானம் தான் காரணமாக இருக்குது. அஜ்ஞானம் தான் வந்து பிற பொருளுக்கு மேலே கர்த்தத்துவ புத்தி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதுதான், அதனால தான் ஆத்மா கர்மத்தை கட்டிக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இவ்வளவு விஷயத்தையும் சொல்லி முடித்த பிறகு அமிர்தச்சந்திரர் 6 கலசங்களை எழுதுறாரு. அதில் 4 கலசங்களில் இந்த 11 காதைகளில் என்ன சொன்னாங்களோ அதையே மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் பல உதாரணங்களை கொடுத்து சொல்கிறாரு. அப்புறம் அடுத்த 2 காதைகளில் பின்னால் வர காதைகளுக்கு முன்னுரை கூறுற வடிவில் கூறியிருக்கிறாரு அப்படின்றது தான் நான் துவக்கத்தில் சொன்னேன். சரி, யூடியூப் சரியாக வராததுனால திரும்ப அதை சொன்னேன். முதல்ல இருந்து படிக்கிறேன் கேளுங்க. இந்த 11 காதைகளின் பவனத்தில், ஏன்னா இதை ஒரு பவனம், அதாவது ஒரு கோயில் மாதிரி கன்சிடர் பண்ணுறாரு. சமயசாரத்தையே ஒரு பகவான் இருக்கிற அந்த ஆலயம் மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு இந்த 11 காதைகள் கொண்ட அந்த பவனத்துக்கு கோபுரம் மாதிரி இருக்கிற அந்த காதைகளுக்கு அவரு கலசத்தை, ஏன்னா இப்போ ஒரு பகவான் கோயில்னாக்கா மேலே கலசம் இருக்கும் இல்லையா? பகவான் இருக்கிற அந்த மூல விக்கிரகம் எங்கே இருக்குதோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் இருக்கும். அதே மாதிரி இந்த கலச வடிவில் இவர் இந்த கவிதைகளை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கலசத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல் கலசம் அந்த இப்போ படிக்கிறேன். அஜ்ஞானதஸ்ஸு சத்ருணாப்ய விவகாரி ஞானம் ஸ்வயம் கில பவன்னபி ரஜ்யதேய பீத்வாதிசு ராம்ல ரசாதிக்ருத்யாகாம் தோக்தி துக்தமிவ நுணமசௌ ரசாலம். இது வந்து இந்த 57வது கலசம். இது காதையில் கலசம். இந்த கலசம் இது சமஸ்கிருதத்தில் இருக்குது. உண்மையிலேயே இங்கே வந்து அவர் ஒரு மிருகம் ஒரு தாவரத்தை உண்ணும்போது அந்த அந்த மாதிரி சொல்றார். இந்த இனிப்பு தாவரம் எனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்ற கற்பனையில் அது சாப்பிடுது அப்படின்றத சொல்றாரு. ஆனால் பிற்காலத்தில் அதுக்கு உரை எழுதியவர்கள் யானை நெல் பயிரோடு சேர்ந்து அந்த வைக்கோலை சாப்பிட்டுட்டு அது எனக்கு சுவையான புல் இன்னைக்கு கிடைச்சிடுது அப்படின்னு நினைக்குது அப்படின்ற ஒரு உதாரணத்தை கொடுத்துருப்பாங்க. அதற்கு இந்த சமஸ்கிருத காதையை பிரித்து படித்து புரிஞ்சுக்கிறத விட நம்ம தமிழ் கவிதையை படித்தோம்னாக்கா இதனுடைய சாராம்சம் என்னன்றதை நம்மளால சுலபமாக புரிஞ்சிக்க முடியும். அதனால நேராக தமிழ் கவிதைக்கு போகலாம். அனாதிகால அஜ்ஞானத்தால் தானியம் என்ற ஒன்றையே அறியாத அந்த யானையும், யானை இது வரைக்கும் தானியத்தை சாப்பிட்டதே கிடையாது. அதுக்கு தானியம்னு ஒன்று தனி இருக்குதுன்னு தெரியவே தெரியாது. அதுக்கு கிடைச்சது ஃபுல்லாக அந்த வைக்கோல் தான். அந்த செடிங்க மரம் கொடி செடி தான் கிடைச்சிது அதுக்கு சாப்பிட்றது, அதுதான் கிடைச்சிது. அந்த யானை, அப்படிப்பட்ட அந்த யானை ஒரு நாள் தானியத்தோடு அது கிடைச்சிடுச்சு. அதாவது நெல் பயிரோட வைக்கோலோட அந்த வைக்கோல் நெல் பயிர் ரெண்டும் சேர்த்து கிடைச்சிடுச்சு. அதாவது அந்த நெல் பயிரை பிரிக்காத முன்னையே அதுக்கு சாப்பிட்றதுக்கு போட்டாங்கன்னு வச்சுங்களேன். அது படித்து அது நல்லா மென்று சாப்பிட்டுட்டு, இன்னைக்கு ரொம்ப சுவையாக இருக்குதே இந்த புல், ரொம்ப அருமையான சுவையான புல் இன்னைக்கு கிடைச்சிது எனக்கு சாப்பிட்றதுக்கு, இந்த புல் ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு அந்த புல்லுக்கே அந்த சுவை வந்த மாதிரி அது கற்பனை பண்ணும். அதை தான் சொல்றார். அனாதிகால அஜ்ஞானத்தால் தானியம் என்ற ஒன்றையே அறியாத அந்த யானையும் தானியத்துடன் வைக்கோலை உண்ணும் அந்த சமயத்தில் இனிப்பு வைக்கோல் கிடைத்ததாய் உண்டு ஆனந்தம் அடைவது போல். இப்படிதான் அஜ்ஞானி கூட உயிர் எது புத்கலம் எதுன்னு தெரியாம ரெண்டுத்தினுடைய அந்த சுவையையும் ஒரே ஒன்றின் சுவையாக அவன் தெரிஞ்சுக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கீழே சார், ஃபுல்லா மேலே போயிட்டீங்க. தயிர் வெல்லம் கலந்துமே செய்த இனிப்பை உண்டுமே பால் குடித்ததாய் எண்ணியே அஜ்ஞானி ஆனந்தம் அடைவது போல். அதாவது தயிர் வெல்லம், இந்த தயிரினுடைய இது வந்து புளிப்பு, வெல்லம் இனிப்பு, இது ரெண்டுத்தையும் கலந்தோம்னாக்கா அது ஒரு விதமான சுவை வரும். புளிப்பும் இருக்காது, இனிப்பும் இருக்காது. அதை ஸ்ரீகண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீகண்டு இனிப்பை சாப்பிட்டுட்டு நான் பால் குடித்தேன். தயிர் பாலிலிருந்து வந்தது தான். தயிர் நம்ம பாலில் சர்க்கரை போட்டு குடிக்கிறது பழக்கம்தான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், ஸ்ரீகண்டை சாப்பிட்டுட்டே நான் பால் குடித்தேன் அப்படின்னு நினச்சிக்கிறேன். அந்த மாதிரி அஜ்ஞானி அப்படின்றார். பால் குடித்ததாய் எண்ணியே அஜ்ஞானி ஆனந்தம் அடைவது போல் ஞான வடிவ ஆத்மாவை இதுவரை அறியாத அஜ்ஞானி பிறபொருள் உள்ள மோகத்தால் அதன் மேல் ராகம் கொண்டுமே விகாரம் அடைந்து இருக்கிறது. பிற பொருள் மேல மோகம் கொண்டு அது மேல ராகத்வேஷம் கொள்றது தான் அப்படிப்பட்ட சுவையை தான் அது தெரியுது. ஆத்மாவினுடைய அந்த ஞான சுவை அதுக்கு தெரியல, அந்த ராகத்வேஷ மோக சுவை தான் தெரியுது. அதை தான் சொல்றாரு. அங்கே யானை வந்து இது வரைக்கும் வைக்கோலை தான் சாப்பிட்டுது. இன்னைக்கு அந்த நெல்லோடு சேர்ந்து அந்த வைக்கோலை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு கிடைச்ச அந்த புல் வந்து நல்ல சுவையாக இருக்குது, இனிப்பு புல் கிடைச்சிது எனக்கு அப்படின்னு சொல்லி இந்த புல் இனிப்பு புல் இது அப்படின்னு புல்லையே இனிப்பாக்க நினைக்குது அது. அந்த புல்லு தான் இன்னைக்கு இனிப்பு புல்லு கிடைச்சிருச்சு எனக்கு இன்னைக்கு. அதே மாதிரி அந்த ஸ்ரீகண்டுன்ற அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு நான் பால் குடித்தேன் அப்படின்ற அஜ்ஞானி நினச்சிக்கிறார். அந்த உதாரணங்களை கொடுத்து இங்கே அமிர்தச்சந்திரர் இந்த கல.